ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு குரு பெயர்ச்சியோட வரிசையில சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹ் சிம்ம ராசிக்கு இவ்வளவு நாளும் குரு வந்து பத்தாம் இடத்துல இருந்தவர், இது பதினோராம் இடத்துக்கு வரப்போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஆஹ் பதினான்காம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி. குரு பத்தாம் இடத்துல இருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரப்போறார். இந்த குரு வந்து சிம்மத்துக்கு ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, ரெண்டு ஆதிபத்தியங்களை உடையவர். பதினோராம் பதினோராம் இடத்துல வந்திருக்கிற குரு ஐந்தாம் இடத்தை தொடர்பு கொள்ள போறார், எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்ள இல்லை. சரிதானே? அதனால இது இந்த சாப்டர் இப்படியே இருக்கும்போது சிம்ம ராசிக்கு இப்ப அஷ்டம சனி ஆரம்பம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அஷ்டம சனி ஆரம்பம். சரிதானே? அதாவது தேவையில்லாத கூடாத சிநேகிதங்களோட சேரக்கூடாது, பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது, செய்து கொண்டிருக்கிற தொழிலையோ வேலையோ கைவிடக்கூடாது, அதை விட நல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்காது. ஆஹ் அதே நேரத்துல சிம்ம ராசிக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. கன்னியில இருக்கிற ரா கேது சிம்மத்துக்கு வார, மீனத்துல இருக்கிற ராகு கும்பத்துக்கு வார. இப்ப சிம்மத்துக்கு லக்னத்துல கேது, ஏழுல ராகு, எட்டுல சனி, அஷ்டம சனி, ரெண்டாம் இடத்தை சனி பாக்குறார். தனம் குடும்பம் பாகிஸ்தானத்தை சனி பாக்குறார். சிம்மம் உண்மையில கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். அதாவது தீய பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதாவது அஷ்டம சனியில என்ன செய்யும்னு சொல்லி சிம்ம ராசிக்கு சனி பயிற்சியோட வீடியோ போட்டிருக்கோம், அதுல இருக்க போய் பாருங்க. கோச்சார வேதையில சிக்குண்டு சனி கெடுபலங்களை செய்ய முடியாத சூழல்ல இருப்பார் ராகு பயிற்சிக்கு பிறகு ஒரு ஒன்றரை வருஷம். அதனால முதல்ல ஒரு நாற்பது நாட்களுக்கு தோராயம் ஒரு நாற்பது நாள், பிற்பகுதியில ஒரு ஒன்பது மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரைக்கும் அஷ்டமச்சனி நீடிக்கும். அந்த பிற்பகுதியில ஒரு ஒன்பது மாதம், முன்னுக்கு ஒரு நாற்பது நாள் தான் அவர் அஷ்டமச்சனியா செயல்பட முடியும். இடையில ஒரு கோச்சார வேதையில போய் மாட்டுப்பட்டுருவார். இது சம்பந்தமான டீட்டெயிலான வீடியோ வந்து சிம்ம ராசிக்கு சனி பயிற்சி பலன்லாம் கொடுத்துருக்குன்னு அதை போய் பாருங்க. சரி, அப்ப அதாவது ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி கதைக்கிற மாதிரி தான், எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தொடர்பு படுத்தி பேசுற மாதிரி தான் இந்த இந்த குரு பயிற்சி பலன் சிம்ம ராசிக்கு இருக்குது. ஏன்னு சொன்னா சிம்மத்துக்கு ராகுகேது பயிற்சி வரும்போது கேது ராசியிலே வருவார், ஏழாம் இடத்துக்கு ராகு வருவார், எட்டுல சனி வருவார், தனம் குடும்பம் பாகிஸ்தானம் ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பார். அதனால பேசுகிற போது வீட்டுல வீட்டுலயும் சரி வெளியிடங்கள்லயும் சரி வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். தகாத வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது, கூடாத சிநேகங்களோட போய் சேரக்கூடாது, பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது, காதலன்ற பேர்ல ஏமாறக்கூடாது, இது வேற யாரையும் நம்பி கையெழுத்து போட்டுறக்கூடாது. அதாவது அஷ்டமச்சனி நடக்கிற போது பணம் மனம் இரண்டையுமே உருக்கும், சிதைக்கும்.
சரிதானே? அலர்ட்டா இருக்கணும். இந்த சூழல்ல இப்ப இந்த குரு பெயர்ச்சியை பத்தி பார்ப்போம். அதாவது பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல வார குரு உண்மையில சிம்மத்துக்கு இவ்வளவு கடினமான சூழல்ல நல்லதுதான் செய்யும். அதாவது பதினோராம் இடத்துல நிக்கிற இந்த குரு சிம்மத்துக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பார், அஞ்சாம் வீட்டை பார்ப்பார், ஆஹ் ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலும் ஏழாம் வீட்டை குரு பார்ப்பார். கும்ப வீட்டை மிதுனத்துல நிற்கிற குரு பார்ப்பார். அது சிம்மத்துக்கு ஏழாம் வீடு. நிச்சயமா கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்கும், நிலைக்கும், அதுல எந்த சிக்கலும் இல்ல. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும், காதல் கைகூடும். அதாவது குரு பார்வையால் அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்குது. ஒரு பக்கம் தீய பலன் இருந்தாலும் இந்த குரு பலன் வந்து இந்த குரு பார்வை வந்து உங்களை காப்பாத்துற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. உண்மையில வரம். பொதுவா அஷ்டமச்சனி காலங்கள்ல முழுமையா கெடுபலங்கள் இருக்கும். ஆனா உங்களுக்கு கோச்சார வேலையில மாட்டி அஷ்டமச்சனியும் செய்ய முடியாமல் சனியும் கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில ஸ்தம்பிச்சு போயிருக்கிறார். குருவும் வந்து உங்களுக்கு உதவிக்கு வந்து நிற்கிறார். இது உங்களுக்கு அஷ்டமச்சனியாக இருக்க போறது இல்ல, இது அதாவது நல்லா தான் இருக்க போகுது. ஆனா நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பிறந்த ஜாதகத்துல சந்திரன் ஒளி நிறைந்த சந்திரனாகி பௌர்ணமிக்கு நிகரான சந்திரனாகி சுபத்துவமாக இருக்க இருக்க பிறந்தவர்களும் இருக்க பிறந்தவர்களும் அதே நேரத்துல பிறந்த ஜாதகத்துல ஆறு எட்டு போன்ற பாவத்துவ தசாபுத்திகள் நடக்காமல் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதிகளுடைய சுபத்துவ யோக, அதாவது லக்கணத்துக்கு யோகர்களுடைய தசாபுத்தி நடந்து சந்திரனுமே சுபத்துவமா வளர்புறையா ஒளி நிறைஞ்ச சந்திரனாவும் இருந்தா இந்த குரு பெயர்ச்சி உண்மையில அட்டகாசமான நல்ல பலன்களை கொண்டு வரும். சரிதானே? எதற்கும் உங்கள் அருகில இருக்கிற ஒரு ஜோதிடரை வந்து கண்டிப்பா நீங்க போய் கன்சல்டேஷன் பார்த்துக் கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா உங்களுக்கு அந்த மூன்று பயிற்சியுமே கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்குது. அதாவது குருவோட பயிற்சி நல்லா இருக்குது, லாபஸ்தானத்துல அட்டகாசமா இருக்கிறார். மூன்றாம் இடத்தை பார்க்கிற உங்க முயற்சிகள் எல்லாம் பலிக்க போகுது, இளைய சகோதர நன்மைகள் ஏற்பட போகுது, நீங்கள் செய்கிற வேலைகளால நீங்கள் செய்கிற தொழில் அமைப்புகளால உங்களுக்கு பெயர் புகழ் கீர்த்தி வரப்போகுது. அமைப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. அஞ்சாம் இடத்தை பார்க்கறதால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அதாவது குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்க போகுது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால உண்மையில சொல்றேன், ஏழாம் இடத்தை குரு பார்க்க போறார். நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை கிடைக்கும். என்ன காரணம்னு சொன்னா குரு பார்வை நல்ல வலு வலு சேர்க்குது. அஷ்டம சனியும் உங்களுக்கு கெடுதல் செய்ய முடியாத சூழல்ல ஒன்றரை வருஷத்துக்கு கைகால கட்டப்பட்ட நிலையில இருப்பார். அதனால சிம்ம ராசிக்கு பலன் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு பிறந்த ஜாதகத்துல, நீங்கள் பிறந்த ஜாதகத்துல இப்ப நல்ல தசாபுத்தி நடக்குதா, சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி பௌர்ணமிக்கு பக்கத்திலேயோ அல்லது பௌர்ணமி சந்திரனாவோ சுபத்துவமாக இருக்குன்னு சொன்னா நிச்சயமா இந்த ராகுவேது பயிற்சியும் சரி, இந்த குரு பயிற்சியும் சரி, இந்த சனி பயிற்சியும் சரி, குறிப்பா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லதான் செய்யும். சரிதானே? சரி, மற்றது இந்த என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயங்களை நிச்சயமா நீங்க கவனம் எடுத்துக் கொள்ளணும். என்ன சொல்லுங்க, என்ன என்னன்னு சொன்னால் இயற்கையான பழங்களை சாப்பிடுங்க, காய்கறிகள் சாப்பிடலாம், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், ரைனட்ஸ் எல்லாமே உணவுல அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கண்டிப்பா பார்த்துக் கொள்ளணும். என்ன இருந்தாலும் அஷ்டம சனி கல்லால் அடிக்க மாட்டார், பூப்பந்தால் அடிப்பார், ஆனாலும் அடிப்பார்.
அஷ்டம சனி. சோ அதனால கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நேரத்துல எல்லாரும் எல்லோருக்கும் அஷ்டம சனி செய்கின்ற கெடுதல்களை உங்களுக்கு அஷ்டம சனி செய்யாது. இந்த குரு பயிற்சி உண்மையில அற்புதமான பயிற்சி சிம்ம ராசிக்கு. என்னன்னு சொன்னா லாபஸ்தானத்துல வந்திருக்கிறார். அவர் இருக்கிற அந்த ஸ்தானம் அழகான இடம். அதாவது அதாவது எட்டாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கலாம், ஒரு அவயோக பதினோராம் இடத்துல இருக்கலாம். அதே நேரத்துல அஞ்சாம் அதிபதியும் பதினோராம் இடத்துல இருக்கலாம், குருவாகியும் பதினோராம் இடத்துல இருக்கலாம். என்ன இருந்தாலும் லாபஸ்தானம் பதினோராம் இடம் உண்மையில அது அட்டகாசமா பலன் தான் கொடுக்குது. அதே நேரத்துல அவருடைய பார்வையால மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஆஹ் ஏழாம் வீடு, மூன்று வீடுகளை பாக்குறார். சிம்மத்துக்கு மூன்றாம் வீட்டையும் அஞ்சாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் பாக்குறார். பார்வை பலமும் சேருது, அவர் இருக்கிற ஸ்தானமும் நல்லா இருக்குது. என்ன இருந்தாலும் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, கேது வந்து லக்க ராசியில இருக்க போறார், ஏழாம் இடத்துல ராகு இருக்க போறார், எட்டாம் இடத்துல சனி இருக்க போறார். தனம், குடும்பம், வீடு, வாக்குஸ்தானத்தை சனி பார்க்க போறார். அதனால எது செய்வதாக அவசர முடிவு எதுவுமே எடுக்கக்கூடாது. எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் ஒன்றுக்கு பத்து தடவை சிந்தி பத்து தடவைகள் சிந்தித்து ஆஹ் ஒரு உறுதியான முடிவுகளை, தெளிவான முடிவுகளை தான் எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. இந்த குரு உங்களுக்கு உண்மையில ஹெல்ப் பண்ணத்தான் வந்திருக்கிறார், உதவி செய்யத்தான் வந்திருக்கிறார். நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அது லாபமாக அமையும். உங்களுக்கு இப்ப ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாவத்துவமான தசாபுத்திகள் நடக்க இல்லைன்னு சொன்னா உண்மையில இந்த இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி தான். சரிதானே? இயற்கையான உணவுகளை உண்மையில நீங்க எடுத்துக்கொள்ளணும், உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணணும். இந்த என்ன இயற்கையை பற்றி கதைக்கும் போது வழக்கம் போல எனக்கு ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வருது. அதாவது என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து என்னோட சேர்ந்து யோகா பயிற்சிகள் கற்றுக்கொள்ள வந்த இடத்துல இயற்கையை பற்றி கதைச்சு கொண்டு பேசிக் கொண்டிருந்த போது இயற்கையை பற்றி ஒரு கவிதை ஒன்று படிச்சேன்னா இது நல்லா இருக்கான்னு சொல்லி எனக்கும் படிக்க தந்தார். அந்த கவிதையை படிச்சு இந்த வரைக்கும் என்னுடைய மனதில் அந்த கவிதை இருக்குது. எளிமையான கவிதை தான், ஆனா எனக்கு அது மிகவும் பிடித்த கவிதையாக இருந்தது. இயற்கை என்ற தலைப்பில, ஓய்வின்றி பாய்கிறது வெள்ளி நீரோடை, வெள்ளமாய் வீழ்கிறது மலை அருவி, இருள் பொத்தி அமைதி காக்கிறது கானகம், எல்லாம் கூடி என்ன சொல்கின்றன? தனிந்த அசைவுகள், அன்பு பொங்கும் இதயம், சலனமில்லா மனம், திமிரும் பெருமிதம், ஒப்பற்ற இயற்கையில் எல்லாம் சாத்தியம். இந்த இந்த கவிதையை வந்து நான் படிச்சு அந்த நாள்ல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் அப்படியே இருக்கு அந்த மனதுல. அதாவது அஷ்டமச்சனை நடக்கிற போது உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணி கொள்ளணும். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ரைனட்ஸ், இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. உடல் பயிற்சிகளை செய்யுங்க. அவசர முடிவு எதுவுமே எடுக்க வேண்டாம். அதே நேரத்தில் இந்த அஷ்டமச்சனை உங்களுக்கு கடுமையான கெடுதல்களை தந்து விடாது. இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் மாதம் ஐந்தாம் மாதம் பதினான்காம் தேதி, மே மாதம் பதினான்காம் தேதி குரு பயிற்சி. இந்த குரு வந்து லாபஸ்தானத்துக்கு வர பத்தாம் இடத்துல இருந்த குரு பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துல வந்து உங்களோட மூன்றாம் வீடு, அஞ்சாம் வீடு, ஏழாம் வீட்டை பார்த்து உண்மையில சொல்றேன், இந்த குரு பயிற்சி சிம்ம ராசிக்கு அழகான அற்புதம் அற்புதமான பலன்களை தான் கொண்டு வந்து தரப்போகுது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி தரும். இளைய சகோதரர்களா நன்மைகள் ஏற்படும். நீங்க செய்யற வேலைகள் உங்களுடைய தொழிலால உங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கும். அதனால வருமானமுமே கிடைக்கும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் கிடைக்கும். அதாவது நீங்கள் இதுவரை காலம் செய்த புண்ணியத்தினுடைய பலனை பெறப் போகிறீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிகழும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். இது எல்லாமே குருநாதரால உங்களுக்கு கிடைக்க போற நன்மை. ஆனா அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால நீங்கள் எது செய்தாலும் அவசரப்படாம பொறுமையா நிதானமாகத்தான் செய்ய வேண்டும். எதற்கும் ஒரு தடவை உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு, அதாவது ஜோதிடத்திலே நல்ல புலமை உள்ள, நல்ல திறமை உள்ள, துல்லியமாக பலன் கணிக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை அணுகி, இப்போது உங்களுக்கு அஷ்டமச்சனி நடக்குது, ராகு கேது பயிற்சியாக ஏழாம் இடத்துக்கு ராகு வரப்போறார், லக்னத்துல கேது வரப்போறார். அதனால ஒரு தடவை உங்களுடைய கன்சல்டேஷன், உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, நல்ல யோக தசாபுத்தி நடக்குதா அவயோக தசாபுத்தி நடக்குதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். சரிதானே? ஆஹ் இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோவில சந்திக்கலாம். நமஸ்காரம்.